இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்னும் நிகழ்வு வாயிலாக இன்றைய நாளின் திருப்பாடலை சிந்திக்க உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் வழியில் என்னை நடத்தும் என்கிற தலைப்பில் திருப்பாடல் நூற்றி பத்தொன்பதை இந்த நாளில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது மிக நீளமான ஒரு திருப்பாடல் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த திருப்பாடல் எபிரேய அகர வரிசையிலே அமைந்துள்ளதாக ஒவ்வொரு எட்டு வசனங்களுக்கும் ஒரு அகர வரிசையின் எழுத்து என மொத்தம் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்களை தன்னகத்தே கொண்டதாக இருக்கிறது இந்த திருப்பாடல். என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு என்று சொல்லுகிற ஆண்டவருடைய வார்த்தையை இன்னும் அதிகமாய் ஆழமாய் போற்றி புகழ்கிற ஒரு அற்புதமான இந்த திருப்பாடலில்தான் நாம் இந்த நாளினுடைய சிந்தனையை செலுத்த இருக்கிறோம். இந்த திருப்பாடலில் மிக சிறப்பாக பன்னிரெண்டாவது வசனம், பதினாறாவது வசனம், பதினெட்டாவது வசனம், இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வசனங்களை இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். இறைவன் ஒளியாயிருக்கிறார், இறை வார்த்தையின் ஒளியில் நாம் நடக்க நம்மை அழைக்கிறார் என்ற ஆழமான கருத்தை உணர்ந்தவர்களாய் இந்த கருத்தை சிந்திப்போம். இந்த ஆறு வசனங்களும் நமக்கு இரண்டு காரியங்களை சுட்டி காட்டுகிறது. முதல் காரியம், ஆண்டவரிடமிருந்து நாம் கேட்கிற ஒரு ஜெபமாய் இருக்கிறது. இரண்டாவது காரியம், நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. முதலாவது, நாம் எத்தனை வசனங்களை, எத்தனை விதமான விதிமுறைகள், நியமங்கள், திருச்சட்டம், கட்டளைகள், வாக்கு என்பன போன்ற வார்த்தைகளில் ஆண்டவருடைய வார்த்தையை, இறை வார்த்தையை, திருச்சட்டத்தை இன்னும் ஆழமாக நமக்கு இந்த வசனங்கள் எடுத்துரைப்பதை பார்க்கிறோம். இதில் நாம் கேட்பது எல்லாம் ஒரு ஜெபமாய் இருக்கிறது. என்ன ஜெபம்? உம்முடைய விதிமுறைகளை எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே, உம்முடைய வியத்தகு செயல்களை நாங்கள் உணர்ந்து கொள்ள, கண்டு உணர்ந்து கொள்ள எங்களுடைய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே, உம்முடைய அற்புதத்தை, உம்முடைய வாக்கை எங்களுக்கு உணர்த்தி அருளும் ஆண்டவரே, உம்முடைய திருச்சட்டம் கற்பிக்கிற அனைத்தையும் புரிந்து கொள்ள எங்களுக்கு மெய் உணர்வு தாரும் என்று ஒரு ஜெபமாக, ஆண்டவரே உம்முடைய திருச்சட்டம் காட்டும் வழியில் என்னை நடத்தும், உம் திருச்சட்டத்தை எனக்கு கற்பித்தருளும் என்கிற ஒரு ஜெபமாக இறைவனிடத்திலே ஏறெடுப்பதை போல இந்த முதல் பகுதியை நாம் பார்க்கிறோம்.
இரண்டாவது பகுதி எப்படி இருக்கிறது? ஆண்டவருடைய விதிமுறைகளில் நான் மகிழ்ச்சியுறுகிறேன். ஆண்டவருடைய வாக்கை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். ஆண்டவருடைய எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை, திருச்சட்டத்தை, ஆண்டவருடைய நியமங்களை நான் அனுதினமும் சிந்திக்கிறேன். என்னுடைய சிந்தனைகளில் நான் அவற்றையே நிலைநிறுத்துவேன் என்பன போன்ற வசனங்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக எடுத்து கூறுவதை இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இதோ ஆண்டவருடைய வார்த்தை உண்மை உள்ளதாக, ஆற்றல் வாய்ந்ததாக, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினிற்கும் மேலானதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தையை சொல்பவருக்கும் அது பலன் தருகிறது, அந்த வார்த்தையை கேட்பவருக்கும் அது பலன் தருகிறது. அப்படி இறை வார்த்தையின்படி நீங்களும் நானும் நடக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. அப்படி நடப்பவர்களுக்கு ஆண்டவர் செய்த எல்லா வியத்தகு செயல்களையும் நாம் மறவாமல் நாம் உணர்ந்து கொள்ள, அதை நினைத்து பார்க்க, நம்முடைய சிந்தனையில் நிறுத்திட இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். அந்த காரியங்களிலெல்லாம் இறை வார்த்தை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. பல நேரத்தில் நம்முடைய வாயினின்று வருகிற வார்த்தைகள் எல்லாம் பிறரை காயப்படுத்துகிற வார்த்தையாகவே இருக்கிறது. நம்முடைய வாயினின்று வருகிற வார்த்தையெல்லாம் இறை வார்த்தையாகவே இருப்பதில்லை. நம்முடைய வாயினின்று வருகிற வார்த்தையெல்லாம் இறைவனுடைய சிந்தனையில் என்ன இருக்கிறதோ அதை போல இல்லை. நாம் யார் என்பதை உணர்ந்து கொள்ள நம் தேவன் நமக்கு செய்த எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து பார்த்தால் நாம் இந்த நாளில் இருப்பது ஆண்டவருடைய இரக்கத்தினால் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்று பவுலடிகளார் சொல்லுகிறார். எனவே இதோ இந்த திருப்பாடலில் நாம் சிந்தித்ததைப் போல இறை வார்த்தையை நம்முடைய மையமாக கொண்டு அதன்படி நாம் நடக்கவும், அதனை கற்றுக்கொள்ள ஒரு ஆர்வம் கொண்டிருக்கவும், அப்படி கற்றுக்கொண்ட வழியில் நாம் ஆவியானவருடைய தூண்டுதலால் எந்நாளும் நடந்திடவும் நம்முடைய வாழ்வு ஒளிர்ந்திடவும் இந்த நாளில் இறைவனிடத்துல வரம் கேட்போம். ஜெபிப்போமா? ஆற்றலின் நாயகனே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். ஒளியாம் இறைவார்த்தை விளக்கின் வெளிச்சத்தை போல எங்களுடைய வாழ்வின் முன்பாய் ஒளிர்கிறது. ஆண்டவரே, உம்முடைய திருச்சட்டம் உம்முடைய நியமங்கள், உம்முடைய விதிமுறைகளை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் அதன்படி நாங்கள் வாழ்ந்திடவும் அனுதினமும் உமக்கு உகந்தவர்களாய் ஒளிர்ந்திடவும் ஆண்டவரே, இறை வார்த்தையின் வழி எங்களையே ஒப்பு கொடுக்கிறோம். நீர்தாமே எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்துவீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.